அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, TNPSC previous year கொஸ்டினில் indian polity முகவுரை பற்றி என்னென்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்க அப்படிங்கிற டீட்டெயில் தான்ப்பா நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள். சமய சார்பின்மை என்ற சொல் டேஸ் மொழி வார்த்தையிலிருந்து பெறப்பட்டது அப்படிங்கிறாங்க. அதாவது சமய சார்பின்மை அப்படிங்கிற சொல்லு வந்து எந்த மொழியிலிருந்து பெறப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா லத்தீன் மொழியிலிருந்து தான் வந்து பெறப்பட்டிருக்கும். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. குடியரசு அப்படிங்கிற பதம் வந்து முதன் முதலில் சொல்லப்பட்ட இடம் எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரோம் நாட்டில் தான் வந்து குடியரசு அப்படிங்கிற பதத்தை முதன் முதல்ல வந்து சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. இந்தியா மதசார்பற்ற நாடு என கூறுவதற்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அனைத்து மதத்தினருக்கும் அரசாங்க வேலை அப்படின்னு சொல்கிறாங்க. அது ராங்பா. நெக்ஸ்ட்டு மத சிறுபான்மையினருக்கு சிறப்பு பாதுகாப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பல்வேறு மதத்தை சார்ந்த மக்கள் இந்தியாவில் வசிக்கின்றனர் அப்படின்னு சொல்கிறாங்க. மதம் என்பது அரசியலிலிருந்து பிரித்து வைக்கப்பட்டுள்ளது அப்படிங்கிறாங்க. இதில் வந்து கொஸ்டின் என்னன்னு பாருங்க. இந்தியா மதச்சார்பற்ற நாடு அப்படின்னு கூறுறதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதம் வந்து சிறுபான்மையினருக்கு சிறப்பு பாதுகாப்பு அளிக்கிறது அப்படிங்கிறது தான் இவங்க கொடுத்துருக்க ஆப்ஷன் படி கரெக்டான ஆன்சராக இருக்கும். சரிங்களா? நெக்ஸ்ட் பாருங்க. இந்திய அரசியலமைப்பின் முகப்புரை மற்றும் அரசு வழிகாட்டு நெறிமுறைகள் உள்ளடக்கிய சித்தாந்தமானது எதை பற்றி பேசுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சமத்துவவாதம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த முகப்புரையும் அரசு வழிகாட்டும் நெறிமுறைகளும் பற்றி கூறும். சரிங்களா? இதை கவனமாக பார்த்துக்கோங்கப்பா. நெக்ஸ்ட் பாருங்க. காரணம் மற்றும் கூற்று முறை. கூற்று என்ன சொல்றாங்கன்னு பாருங்க. அரசியலமைப்பு சட்டத்தின் முன்னுரை தான் முகப்புரை என்று அழைக்கப்படுகிறது அப்படின்னு சொல்றாங்க. காரணம் வந்து இது இந்தியாவை இறையாண்மை, சமத்துவம், மதசார்பின்மை, மக்களாட்சி குடியரசு என்று வரையறை செய்கிறது அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து கூற்று காரணம் ரெண்டுமே வந்து கரெக்டு தான்ப்பா. காரணம் வந்து கூற்றை வந்து சரியா விளக்குது. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. சமய சார்பின்மை என்ற சொல் டேஸ் வார்த்தையான செகுலம் என்பதிலிருந்து பெறப்பட்டது அப்படிங்கிறாங்க. லத்தீன் வார்த்தையான செகுலம் அப்படிங்கிறதுல இருந்து தான் இந்த சமய சார்பின்மைங்கிற சொல்லை வந்து எடுத்திருப்பாங்க. நெக்ஸ்ட் பாருங்க. 42ஆம் அரசமைப்பு திருத்த சட்டம் இந்திய அரசியலமைப்பு சாசனத்தின் முகவுரையில் 3 புதிய சொற்களை வந்து சேர்த்தது. பின்வருவனவற்றில் எது தவறானது? என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம 42வது அரசியலமைப்பு திருத்த சட்டத்தின்படி நம்ம அரசியலமைப்புல முகவுரை அப்படிங்கிற பகுதியில் 3 புதிய சொற்களை வந்து சேர்த்திருக்கோம். அதில் வந்து தவறானது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதில் வந்து தவறானது எதுன்னு பாருங்க. மக்களாட்சியுடைய அப்படிங்கிறதான் தவறானது. ஏன்னா இந்த மக்களாட்சி உடைய அப்படிங்கிறது மக்களாட்சிங்கிறது ஏற்கனவே நம்ம அரசியலமைப்பு எழுதும் போதே இருந்துச்சு நம்ம இந்திய அரசியலமைப்பு சாசனத்தில். அப்போ 3 வார்த்தை சேர்த்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா சோசலிஸ்ட், மதச்சார்பற்ற ஒருமைப்பாடு அப்படிங்கிற 3 வார்த்தையும் தான் வந்து சேர்த்தாங்க. சரிங்களா?
நெக்ஸ்ட் பாருங்க, அரசியலமைப்பு முகவுரையில் மத சார்பின்மை மற்றும் சமதர்மம் என்ற சொற்களை அறிமுகப்படுத்திய அரசமைப்பு திருத்த சட்டம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 42வது திருத்த சட்டம் தான் வந்து இந்த மதச்சார்பின்மை சமதர்மம் அப்படிங்கிற சொற்களை வந்து திருத்திருப்பாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, சமய சார்பற்ற அப்படிங்கிற வார்த்தை 42வது அரசியலமைப்பு திருத்த சட்டம் மூலம் முகவுரையில் சேர்க்கப்பட்ட ஆண்டு எப்பன்னு பார்த்தீங்கன்னா 1976ல தான் சேர்ந்திருப்பாங்க. இந்த 42வது அரசியலமைப்பு திருத்த சட்டத்தின் போது பிரதமராக யார் இருந்திருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்திரா காந்தி அம்மா தான் பிரதமராக இருந்திருப்பாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, பின்வரும் கூற்றுகளில் எது சரியான இந்திய அரசியலமைப்பு சட்ட முகவுரையின் கடைசி வரியாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம அரசியலமைப்பு சட்டத்தில் லாஸ்ட் வரி வந்து முகவுரையில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு கேட்குறாங்கப்பா. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்க. இவ்வழியாக அரசியல் அமைப்பு சட்டத்தை தலைமையாக்கி எங்களுக்கு அளித்துக் கொள்கிறோம் அப்படிங்கிறதான் கரெக்டான ஆன்சராக வரும். மித்தது எல்லாமே ராங்காக தான் வரும். சரிங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, மத சார்பற்ற நாடு என்ற வார்த்தை இந்திய அரசியலமைப்பின் முகவுரையில் சேர்ப்பதற்காக ஏற்படுத்தப்பட்ட டேஸ் திருத்தமாகும் அப்படிங்கிறாங்க. எந்த திருத்தத்தில் வந்து இந்த மத சார்பற்ற நாடு அப்படிங்கிற வார்த்தையை வந்து முகப்புரையில் சேர்த்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 42வது திருத்த சட்டம். அப்போ இந்த 42வது திருத்த சட்டத்தில் எந்த மாதிரியெல்லாம் மாற்றி மாற்றி கொஸ்டின் கேட்டிருக்காங்கன்னு கவனமாக பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் பாருங்கப்பா, இந்திய அரசியல் சாசனத்தின் அடிப்படை வடிவத்தை மாற்ற இயலாது அப்படின்னு கூறின வழக்கு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேசவானந்த பாரதி விசஸ் கேரளா அரசு அப்படிங்கிறது தான் நமக்கு வந்து அரசியலமைப்பு சாசனத்தின் அடிப்படத்தை வந்து மாற்ற இயலாது அப்படின்னு உச்சநீதிமன்றம் தீர்ப்பு சொல்லியிருப்பாங்க. நம்ம ஸ்கூல் புக்கில் என்னென்ன கேஸ் கவர் ஆகுது, அதுக்கு என்னென்ன தீர்ப்பு கொடுத்துருக்காங்க, எந்தெந்த நீதிபதி தலைமையில் அந்த தீர்ப்பு நடந்துச்சு அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில் வீடியோ வந்து நம்ம சேனலில் இருக்கப்பா, நீங்கள் பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பாருங்க, கீழ் குறிப்பிட்டவற்றுள் இந்திய அரசியலமைப்பின் முகவுரை தான் அரசியலமைப்பின் முக்கிய குறிப்பு அப்படின்னு கூறினவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எர்னஸ்ட் பர்கர் அவர்கள் தான் வந்து முகவுரை தான் அரசியலமைப்பின் முக்கிய குறிப்பு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, 1976இல் இந்திய அரசியலமைப்பின் முகப்புரையில் சேர்க்கப்பட்ட கூற்று யாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சமதர்மம் அப்படிங்கிறது தான் வந்து 1976ல் வந்து சேர்த்திருப்பாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, ஒரு பொறுத்துக இறையாண்மை அப்படின்னு சொல்றாங்க. அது வந்து எதுல பொருந்தும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முற்றிலும் அரசியல் சுதந்திரம் மற்றும் இறை அதிகாரம் அப்படிங்கிறது தான் கரெக்டான ஆன்சர். பொதுநல கோட்பாடுனா எல்லாவித வேற்றுமையையும் தகர்த்து சமூக மாற்றத்தை உருவாக்குதல் அப்படிங்கிறது தான் கரெக்டு. மத சார்பற்ற அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த மதத்தை வேண்டுமானாலும் பின்பற்ற பறைசாற்ற சுதந்திரம். நெக்ஸ்ட்டு ஜனநாயகம் அப்படின்னா மக்களால் மக்களுக்காக மக்களே செய்யும் ஆட்சி தான் ஜனநாயகம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இதில் கரெக்டான ஆன்சர் என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா 4132 அப்படிங்கிறது தான் இதில் கரெக்டான ஆன்சர்.
நெக்ஸ்ட் பாருங்க, கூற்று காரணம். இந்திய மக்களாகிய நாங்கள் இந்தியாவை ஒரு இறையாண்மை கொண்ட சமதர்ம மதச்சார்பற்ற ஜனநாயக குடியரசாக அமைவதற்கு உறுதியுடன் தீர்மானித்துள்ளோம் அப்படின்னு சொல்றாங்க. காரணம் என்ன சொல்றாங்கன்னு பாருங்க. முகவுரை இந்திய அரசியல் சாசனத்தின் அதிகார மூலதனம் மற்றும் இந்திய நாட்டின் தன்மையை வெளிப்படுத்துகிறது அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு வந்து ஏ மற்றும் ஆர் வந்து சரிதான், அதோட சரியான விளக்கம் அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் என்ற முழக்கங்கள் இந்திய அரசியலமைப்பின் முகவுரையில் முக்கியத்துவம் தரப்பட்டுள்ளது. இவை எந்த புரட்சியின் முழக்கங்கள் அப்படிங்கிறாங்க. இந்த சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம்ங்கிறது எந்த புரட்சியோட முழக்கங்கள்னு கேட்குறாங்க. அது வந்து பிரெஞ்சு புரட்சியோட முழக்கங்கள் தான். நெக்ஸ்ட் பாருங்க, நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. இந்திய அரசியலமைப்பு முகவுரை பற்றி வாக்கியங்களை கவனிக்கவும் சொல்றாங்க. முகவுரை பற்றி என்னென்ன வாக்கியங்கள் வந்து தவறானவை அப்படின்னு கேட்டிருக்காங்கப்பா. கொஸ்டினை கவனமாக பார்த்துருங்க. ஜவஹர்லால் நேரு அவர்கள் இதனை அரசியல் சாசனத்தின் அடையாள அட்டை அப்படின்னு கூறினார் அப்படிங்கிறாங்க. செகண்ட் ஒன், இது அரசியல் சாசனத்தின் அதிகாரத்தை வெளிப்படுத்துகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. தேர்ட் ஒன் பாருங்க, இந்திய நாட்டின் தன்மையை வெளிப்படுத்துகிறதுன்னு சொல்கிறாங்க. ஃபோர்த் ஒன், இந்திய அரசியல் சாசனத்தின் கொள்கைகளை வெளிப்படுத்துகிறது அப்படிங்கிறாங்க. இப்போ மேலே காணப்பட்டுள்ளதில் எவை வந்து தவறானவை அப்படிங்கிறாங்க. எதன் அடிப்படையிலனா இந்திய அரசியலமைப்பு முகவுரை பற்றிய வாக்கியங்களில் எது தவறானதுங்கிறாங்க. ஃபஸ்ட்டு ஒன்று தான்ப்பா தப்பு. ஏன்னா அடையாள அட்டை அப்படின்னு முகவுரையை கூறினவங்க யாருன்னா பாகிவாலா அவங்க தான் வந்து அடையாள அட்டை அப்படின்னு சொல்லி முகவுரையை கூறியிருப்பாங்க. மித்த மூணுமே வந்து சரிதான். அப்போ ஒன்று மட்டும்தான் ராங். நெக்ஸ்ட் பாருங்க, 1976ஆம் ஆண்டின் அரசியல் சாசன திருத்தச் சட்டம் மூலம் முகவுரையில் திருத்தம் செய்யப்பட்டு டேஸ் டேஸ் மற்றும் டேஸ் என்ற சொற்றொடர்கள் சேர்க்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சமதர்மம், மதச்சார்பின்மை, ஒருமைப்பாடு அப்படிங்கிற சொற்றொடர் தான் வந்து சேர்த்திருப்பாங்க. 42வது அரசியலமைப்பு திருத்த சட்டத்தில் 1976இல் இந்திரா காந்தி அவர்கள் வந்து பிரதமராக இருக்கும்போது சேர்த்திருப்பாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, சமய சார்பின்மை என்னும் சொல் டேஸ் மொழியிலிருந்து வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா லத்தீன் மொழியிலிருந்து தான் வந்திருக்கும். நெக்ஸ்ட் பாருங்க, இந்தியாவின் முழுமையான இறையாண்மை அதிகாரம் பெற்றிருப்பது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்திய மக்கள் தான் வந்து இந்தியாவில் முழுமையான இறையாண்மை அதிகாரத்தை பெற்றிருப்பாங்க. ஏன்னா இந்திய நாடு வந்து ஒரு மக்களாட்சி நாடு. நெக்ஸ்ட் பாருங்க, பின்வருவனற்றுள் எது மாநிலத்தின் இன்றியமையாத பண்பாகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இறையாண்மை அப்படிங்கிறதான் நம்ம மாநிலத்தோட இன்றியமையாத பண்பாக இருக்குது. சரிங்களா?
நெக்ஸ்ட் பாருங்க, கீழ்கண்ட எந்த நாட்டு அரசியலமைப்புடன் இந்திய அரசியலமைப்பின் முகவுரை பெரும்பகுதி ஒத்துள்ளது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்க அரசியலமைப்பு பகுதியோட தான் நம்ம இந்திய அரசியலமைப்போட முகவுரை வந்து பெரும்பகுதி வந்து ஒத்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா ஜவஹர்லால் நேரு அவர்கள் முகவுரை அப்படிங்கிற ஒன்றை வந்து அமெரிக்க அரசியலமைப்பு இருந்தது தான் எடுத்திருப்பாங்க. நெக்ஸ்ட்டு 1976ஆம் ஆண்டு இந்திய அரசியலமைப்பின் முகப்புரையில் சமய சார்பற்ற அப்படிங்கிற வார்த்தை வந்து எத்தனையாவது அரசமைப்பு சட்ட திருத்தத்தின்படி சேர்க்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 42வது அரசமைப்பு திருத்த சட்டப்படி தான் வந்து சேர்த்திருப்பாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, முகவுரையில் 6ஆம் பத்தியில் 1976ஆம் ஆண்டு அரசியல் சாசன திருத்த சட்டம் மூலமாக சேர்த்த வார்த்தையை தேர்ந்தெடுக்கவும் அப்படிங்கிறாங்க. 6ஆம் பத்தியில என்ன வார்த்தை சேர்த்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நேர்மை அப்படிங்கிற வார்த்தையை தான் சேர்த்தாங்க. சரிங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, அரசியலமைப்பு முகவுரை என்பது அரசியலமைப்பின் அரசியல் ஜாதகம் அப்படின்னு சொன்னவங்க யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா KM Munshi அவர்கள் தான் அரசியல் ஜாதகம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, எந்த ஆண்டு இந்திய அரசியலமைப்பின் முகவுரை திருத்தம் செய்யப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா முகவுரையை இதுவரைக்கும் ஒரே ஒரு முறை தான் திருத்திருப்பாங்க. அது எப்பன்னு பார்த்தீங்கன்னா 1976 தான் திருத்திருப்பாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, கேசவானந்தா பாரதி வழக்கில் உச்சநீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பின் சாராம்சமாக கீழ்கண்ட கூற்றுக்கள் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் முகவுரை அவ்வரசியலமைப்பு சட்டத்தின் ஒரு அங்கம் அல்ல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. செகண்ட் ஒன் பாருங்க, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் முகவுரை அரசு அதிகாரத்தின் தோற்றுவாயாகவும் அதிகாரத்தை கட்டுப்படுத்தும் வரம்பிற்கு உட்பட்டதாகவும் உருவாக்கப்பட்டதுன்னு இருக்காங்க. தேர்ட் ஒன் பாருங்க, முகவுரை என்பது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் ஒருங்கிணைந்த பகுதியாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கேசவானந்த பாரதி வழக்கை பொறுத்த வரைக்கும் முகவுரை என்பது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் ஒருங்கிணைந்த பகுதி அப்படின்னு சொல்லி தான் கோர்ட்டு சொல்லியிருப்பாங்க. அப்போ இதில் தேர்ட் மட்டும்தான் வந்து நமக்கு இங்கே கரெக்டாக இருக்குது. நெக்ஸ்ட் பாருங்க, கீழ்காணும் சொற்களில் முகவுரையில் எந்த வரிசையில் இடம்பெற்றுள்ளன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து இறையாண்மை வரும். செகண்ட் வந்து சமதர்மம், அடுத்து வந்து குடியரசு, அதுக்கப்புறம் இறையாண்மை, அதுக்கப்புறம் வந்து சமதர்மம், அதுக்கப்புறம் மத சார்பின்மை, அப்புறம் மக்களாட்சி, அப்புறம் குடியரசுன்னு தான் வரும். இதை கவனமாக பார்த்துக்கங்கப்பா. இறையாண்மை, சமதர்மம், மதச்சார்பின்மை, மக்களாட்சி, குடியரசு அப்படிங்கிறதா இங்கே கரெக்டான ஆன்சராக வரும். சரிங்களா?
நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. இந்திய அரசியலமைப்பின் முன்னுரையில் பயன்படுத்தப்படும் சகோதரத்துவம் அப்படிங்கிற சொல் தொடர்பான கீழ்காணும் கூற்றுக்கள்ல சரியானதை தேர்வு செய்யுங்கிறாங்க. அந்த சகோதரத்துவம் அப்படின்னு நம்ம முகவுரையில் சொல்றது எதை வந்து குறிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. எதுன்னு பார்த்தீங்கன்னா அது பிராந்தியவாதத்திற்கு இடம் அளிக்காது அப்படிங்கிறாங்க. நெக்ஸ்ட் வகுப்புவாதத்திற்கு இடம் அளிக்குங்கிறாங்க. தேர்ட் ஒன் அது சாதியவாதத்திற்கு இடம் அளிக்காதுங்கிறாங்க. அப்போ ஏ சி ரெண்டு மட்டும்தான் நமக்கு இங்கே கரெக்டாக இருக்கும். சரிங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, பொறுத்துக கொடுத்துருக்காங்க. முகவுரையின் பதமும் அதை கூறியவங்களும் வந்து ரெண்டுமே வந்து கொடுத்துருக்காங்கப்பா. இதில் எது கரெக்டு அப்படின்னு பாருங்க. அரசியல் ஜாதகம் அப்படின்னு சொன்னவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா KM Munshi அவர்கள் தான் வந்து அரசியல் ஜாதகம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அரசமைப்பின் சாவி அப்படின்னு யார் சொல்லியிருப்பாங்கன்னா எர்னஸ்ட் பார்க்கர் அவங்க தான் வந்து சாவின்னு சொல்லியிருப்பாங்க. அரசமைப்பின் ஆன்மான்னு யார் சொல்லியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாகூர்தாஸ் பார்கவ் அவங்க தான் வந்து அரசியலமைப்பின் ஆன்மான்னு சொல்லியிருப்பாங்க. வழக்கறிஞர்களின் சொர்க்கம் அப்படின்னு யார் சொல்லியிருப்பாங்கன்னா சர் ஐவர் ஜென்னிங் அவங்க தான் வந்து வழக்கறிஞர்களின் சொர்க்கம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, இந்திய அரசியலமைப்பின் முகவுரையில் மதச்சார்பின்மை கொள்கை பின்வருவனவற்றில் எந்த சட்ட திருத்தத்தின்படி கூட்டப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 42வது சட்ட திருத்தத்தின்படி தான் அதை வந்து சேர்த்திருப்பாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, இந்திய அரசமைப்பில் சமய சார்பற்ற வார்த்தையின் அர்த்தம் என்ன? அதாவது நம்ம அரசமைப்பில் சமய சார்பற்றன்னு சொல்கிறோம் இல்லையா, அதோட மீனிங் என்ன அப்படின்னு சொல்லி தான்ப்பா கேட்குறாங்க. அதுக்கு ஆப்ஷன் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பாருங்க. அரசு அனைத்து மதங்களையும் காக்கின்றது அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு எந்த அரசும் எந்த மதத்தையும் தனியாக உயர்த்தக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு சமய சார்பற்ற என்ற சொல் அரசமைப்பின் அடிப்படையாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபோர்த் ஒன் என்ன சொல்கிறாங்கன்னு பாருங்க, அரசு அனைத்து மதங்களையும் புறக்கணிக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லா மதங்களையும் புறக்கணிக்கிறது அப்படிங்கிறது ராங்ப்பா, எல்லா மதங்களையும் வந்து காக்கிறது அப்படிங்கிறது தான் கரெக்டு. அப்போ 1 2 3 வந்து கரெக்டு, ஃபோர்த் ஒன் வந்து ராங்கு. சரிங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, இந்திய அரசியலமைப்பின் சட்ட திருத்தம் சமதர்ம மதச்சார்பின்மை முகவுரையில் சேர்க்கப்பட்டது. அதாவது எந்த சட்ட திருத்தத்தில் வந்து இந்த சமதர்ம மதச்சார்பின்மை வந்து முகவுரையில் சேர்த்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 42வது திருத்த சட்டத்தில் தான் சேர்த்திருப்பாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, பின்வரும் எந்த கூற்று ஏஎன் பார்கிவாலாவோடு தொடர்புடையது அப்படின்னு பார்த்தீங்கன்னா முகவுரையை அரசியலமைப்பின் அடையாள அட்டை அப்படின்னு சொல்லி தான் பார்கிவாலா அவர்கள் சொல்லியிருப்பாங்க. ஜாதகம் அப்படின்னு முன்ஜி அவர்கள் வந்து சொல்லியிருப்பாங்க. திறவுகோல் அப்படிங்கிறவங்க பார்கவ் அவங்க தான் வந்து திறவுகோல் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. சரிங்களா?
இதோட நமக்கு முகவுரை பற்றி TNPSC ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் கேட்ட கொஸ்டின் வந்து முடியுதுப்பா. முகவுரை அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னாவே நீங்கள் கரெக்டாக ஞாபகம் வச்சுக்கிறது என்ன அப்படின்னா, இந்த முகவுரையை ஒரே ஒரு முறை தான் திருத்திருப்பாங்க. அது எப்போன்னு பார்த்தீங்கன்னா 42வது சட்ட திருத்தம் 1976இன் படி இந்திரா காந்தி அம்மா பீரியடில் தான் வந்து அதை திருத்திருப்பாங்க. திருத்தி 3 வார்த்தைகளை வந்து அந்த முகவுரையில் சேர்த்துருப்பாங்க. சமதர்மம், சமய சார்பற்ற ஒருமைப்பாடு அப்படிங்கிற 3 வார்த்தையை தான் வந்து சேர்த்துருப்பாங்க. முகவுரையை பொறுத்த வரைக்கும் இந்த 4 பாயிண்ட்டை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிட்டா போதும்பா. திருப்பி திருப்பி அதே கொஸ்டின் தான் கேட்பாங்க. ப்ளஸ் வந்து அந்த முகவுரையை ஒரு ஒருத்தவங்களும் ஒரு ஒரு மாதிரி வர்ணிச்சிருப்பாங்க. அதை யார் எந்த மாதிரி சொன்னாங்க அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. இந்த முகவுரை வந்து ஜவஹர்லால் நேரு அவர்கள் வந்து அமெரிக்க அரசியலமைப்பிலிருந்து தான் வந்து எடுத்திருப்பாங்க. அதையும் நீங்கள் சேர்த்து பார்த்துக்கோங்க. இவ்வளோதான்ப்பா இந்த முகவுரை பற்றின கண்டென்ட்டு. நீங்கள் படிக்கணும்னு பார்த்தீங்கன்னா வித்தின் 10 மினிட்ஸில் நீங்கள் இந்த முகவுரையை படித்து முடிச்சிடலாம். அதுலேருந்து 1 or 2 question வந்துச்சுன்னா நமக்கு பெனிஃபிட் தானே, சரிங்களா? இப்போ முகவுரை பற்றி TNPSC previous year கொஸ்டினில் கேட்ட கொஸ்டின் வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துட்டோம்ப்பா. அடுத்து இன்னொரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.